அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு outing vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா கல்லுடைக்குறிச்சி என்ற ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். என் ஃப்ரெண்டோட தம்பிக்கு வந்து மேரேஜ் இப்போ தான் ஆச்சு. ஆனால் எங்களால் மேரேஜில் வந்து கலந்துக்கிற முடியலை. ஞாயிற்றுக்கிழமை வச்சுருந்தாங்க, ஆனால் கரூரில் வச்சுருந்தாங்க. ரொம்ப லாங் ட்ரிப்பு, எங்களால் வர முடியாதுன்னு என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன். அதனால் வலிமாக்கு கண்டிப்பாக நாங்கள் கலந்துக்கிறதுன்னு சொல்லி வந்து கிளம்பி வந்தாச்சு. நாங்கள் ஒரு அஞ்சு ஃப்ரெண்டு இருக்கோம்ப்பா. அதில் ஒரு ஃப்ரெண்டோட பொண்ணு தான் இவங்க. என் ஃப்ரெண்டுக்கு என் பிள்ளைக்கு ரொம்ப க்ளோஸு. இவங்கள தான் இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஹாய்ன்னு சொல்லக்கூடிய இந்த குட்டிமா வீட்டு ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருக்கோம். இவங்க மாமா கல்யாணத்துக்காக தான் வந்திருக்கோம். அவங்கள பார்த்தோன்னே எங்களுக்கே ஒரு ஹாப்பி ஆகிட்டு. இதான் வந்து ஸ்டேஜு. இவங்க தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை. பக்கத்தில் நிற்கிறது தான் என் ஃப்ரெண்டு. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம்தான் என் பொண்ணு கூட வந்து அவங்க மக வந்து படித்தாங்க. என் பொண்ணை வச்சு தான் அவங்களே எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. அவங்க பக்கத்தில் நிற்கிறது அவங்க தங்கச்சி. அவ்வளோ ஒரு க்ளோஸ். என்னமோ சின்ன வயசுலேயே வந்து பிறந்ததுலேருந்தே அவங்க கூட உட்காந்து வளர்ந்து அவங்க கூட பேசி ஃப்ரெண்ட்ஷிப் ஆன மாதிரி தான் அந்த ஒரு உறவு. ஒரு வருஷம் பழகுன மாதிரிலாம் இருக்காது. எங்கே இருந்தாலும் ஃபோன் அடிச்சிரும். என்ன ஒரு விசேஷம்னாலும் கலந்துக்கிருவாங்க. கல்யாணத்துக்கு ரொம்ப என்னை வந்து கலாட்டா பண்ணாங்க. நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் வரட்டா உங்கள் தம்பி கல்யாணத்துக்கு நான் வர மாட்டேன்னு. இவங்க வந்து என் ஃப்ரெண்டோட தங்கச்சி. குட்டீஸ்கள் எல்லாருமே மாமா கூட உட்காந்து ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் கணக்காக வீடியோ எடுத்தாச்சு. குட்டீஸ் இருக்காங்கல்ல, அவங்க பேர், என் பொண்ணு பேர் உங்களுக்கு தெரியும் சமீரா, இன்னொருத்தவங்க பேர் அசீமா, இன்னொருத்தவங்க பேர் அமுல் சுஃபியா. இவங்க இவங்களால தான் வந்து எங்களுடைய நட்பே வந்து வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என் பக்கத்தில் இருக்கிறது என் ஃப்ரெண்டு பேர் ஃபர்சானா. இன்னொருத்தங்க சொன்னேன்ல பெங்களூர்லேருந்து இப்போ அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க பேர் தஸ்லிமா. நாங்கள் மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். என் ஃப்ரெண்டு நான் மருதாணி உன்னையும் விட்டுட்டு நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இவங்கள மட்டும்தான் வீடியோ எடுப்பீங்களோ மைனி அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கையும் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். என்னப்பா கல்யாண வீட்டுக்காரங்க நீங்கள் மருதாணியே வைக்கலையோ அப்படின்னு கையை பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோ ஒரு பிஸி மைனி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து அவங்களுக்கு தேர்டு வந்து பொண்ணு பிறந்திருந்தாங்க. சரி பிள்ளைய பக்கத்தில் கையில் வச்சுக்கிட்டு அவங்க மருதாணிலாம் வச்சுருக்க மாட்டாங்க சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். பசிக்க ஆரம்பிச்சிட்டு என் ஃப்ரெண்டே கூட்டிகிட்டு போயிட்டாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொதல் பந்தியிலே இடம் பிடிச்சி உட்கார வச்சு பக்கத்துலேயே நின்னாங்க. சாப்பிடுறது சாப்பிடும்போது பக்கத்தில் இலை எல்லாத்தையுமே கழுவிட்டு அப்படி பக்கத்துலேயே நின்னாங்க. வாங்க சாப்பாடுங்க வைங்க, என் ஃப்ரெண்டுக்கெலாம் வைங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே இருந்து கவனிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் சாப்பிடுற வரைக்கும் சாப்பிட்டு முடிக்க வரைக்குமே பக்கத்தில் தான் நின்னாங்க. சாப்பாடு சூப்பராக அருமையாக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி, தால்ச்சா, சம்பல், ஜாமு, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே அருமையாக இருந்துச்சு. வாட்டர் கேனும் வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு லாஸ்ட்டாக வந்து குடிக்கிறதுக்காக செவனப்புமே வச்சுட்டு இருந் வச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சின்ன கிஃப்ட் பாக்ஸ் அண்ணாக்கா பக்கத்துலேயே வச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாமே வந்து சிறப்பாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் மன நிறைவாக இருந்துச்சு.
ஏற்கனவே இந்த கல்யாணத்தில் தான் கலந்துக்கிற முடியாது, அதனால தான் வலிமாக்கு கலந்துக்கிட்டோம். நல்லபடியாக வந்து ஹாப்பியான அந்த மூமெண்ட்டை வந்து உண்மையிலே சொல்கிறேன், நான் மறக்கவே முடியாது. அப்படியே வந்து சாப்பிட்டு முடித்த கையோடு எங்களை கூட்டுட்டு போயிட்டு வந்து வாங்கி தந்திருந்தாங்க. ஒன்று வந்து சாக்லேட் ஃப்ளேவர், இன்னொன்று வந்து ரோஸ் ரோஸ் மில்க் ஃப்ளேவரில் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு ஐஸ்கிரீமுமே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ஒன்றா உட்காந்து அந்த பிரியாணி சாப்பிட்ட கையால் அந்த கூலிங்காக அந்த ஐஸ்கிரீம் போகும்போது எவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு தெரியுமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பக்கூடிய நேரம் வந்துட்டு, கிளம்பும் போது தான் என் ஃப்ரெண்டை ரொம்ப மிஸ் பண்ணோம். ஏ பேசிக்கிட்டு இருந்தது நேரம் போகிறதே தெரியலை. இருந்தாலும் அவங்க வந்து பொண்ணு வீட்டில் வரக்கூடிய ஆள்களை கவனிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கள கையை பிடிச்சி நான் போயிட்டு வரேன்ப்பா, இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதுக்கப்புறம் வரோம் அப்படின்னு சொல்லி கவர்லாம் கையில் கொடுத்தோம். இல்லை நாங்கள் வாங்க மாட்டோம், யார்கிட்டையுமே வாங்கலை மைனி, நீங்கள் துவா மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கவர் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொண்டு வந்துட்டோம். இருந்தாலும் இந்த ரெண்டு பேரும் வரும்போது சொல்லிகிட்டே வந்தாங்க, அசிமாவை ரொம்ப மிஸ் பண்ணுதோம், நைட்டு ட்ரெயினுக்கு வரலாமாம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் வரும்போது பேசிக்கிட்டே வந்தாங்க. அவங்க எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ் பண்ணாங்களோ அதை விட பலமாக நானும் என் ஃபர்ஸும் வந்து ரொம்ப மிஸ் பண்ணோம் அந்த அஸ்லிமாவை. எப்படியும் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பாங்க. ரொம்ப மிஸ் பண்ணுதோம் அந்த அஸ்லிமாவை உன்னைய. சரி இனிமே அப்படியே வந்து அவங்களும் மேரேஜெல்லாம் அட்டன் பண்ணிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கையோட பெங்களூருக்கும் போயிடுவாங்க. இனிமே வந்து எப்போ பார்ப்போம்னு தெரியலை. இனிமே அடுத்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் நம்ம ஃப்ரெண்டை பார்க்க முடியுமோ அப்படின்னு நாங்களும் பேசிக்கிட்டே இருந்தோம். அப்படியே ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த வேஸ்ட்டு சாப்பாடு போடுவாங்கள்ல, அப்போ வந்து அந்த அணில் குட்டி அவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறத கொஞ்சம் சின்ன கிளிப்பிங் கணக்காக எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே வந்து ட்ரெயினும் வந்துட்டு அப்படியே வந்து ஊருக்கும் வந்தாச்சு. அம்மா வந்து வீட்டுக்கு வந்தோடனே டீலாம் போட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, முறுக்கு. எனக்கு முறுக்கு சாப்பிடவே தோணலை. ஏன்னா வந்து ஹெவியாக மத்தியானம் சாப்பிட்டாச்சம்மா, எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை பரவாயில்ல, நான் டீ போடுதேன், முறுக்கு போட்டு டீ போட்டு குடித்தா உனக்கு பிடிக்கும்ல, நீ சாயால முறுக்கு போட்டு குடிமா அப்படின்னு சொல்லி நல்லா இஞ்சி தட்டி சூப்பராக ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு தந்தாங்க. நான் எனக்கு ரெண்டு போதும்ப்பா, அதுக்கப்புறம் எனக்கு சாப்பிட வயிற்றுல இடமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி டீயை குடித்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அம்மா கையால் ஒரு டீயை குடிச்சிட்டு இன்றைய டே இப்படி தான் வந்து போகுது. ரொம்பவே ஜாலியாக இந்த ட்ரிப்பு வந்து என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.